This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தட்டைப்பயிறு புளிக்குழம்பு தான் பார்க்க போறோம். இந்த புளிக்குழம்பு இதே மெத்தட்ல நீங்க பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இந்த குழம்பு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு நான் குழம்பு பண்றதுக்கு இருநூறு கிராம் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவிட்டு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் போல நான் ஊற வச்சிருக்கேன். நீங்க குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்படி ஊற வச்சுட்டு குழம்பு பண்ணும்போது குழம்போட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சீக்கிரமாவே cook ஆயிரும். அடுத்ததா ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு மூணு தக்காளி நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்னதுன்னா மூணு, பெருசுனா ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுல இருந்து மூணு பீஸ் போல நான் தேங்காய் ஆட் பண்றேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்க அரைக்கும் போது சின்ன வெங்காயம் போட்டாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். அடுத்ததா ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்றேன். அடுத்ததா அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்றேன். இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன பீஸா கட் பண்ணி ஆட் பண்ணிருக்கேன். ஒரு பதினஞ்சு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமா கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் லைட்டா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதோட பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் போல ஃப்ரை பண்ணா போதும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சிருக்க பயிரை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இதையும் ஒரு மூணு நிமிஷம் போல நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா இது கூட புளி கரைசல் ஆட் பண்ணிடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி இது கூட ஆட் பண்றேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திக்கங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல cook பண்ணா போதும், நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம பயிரை ஊற வைக்காம போட்டோம் அப்படின்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு போடும்போது நம்ம குழம்பு சீக்கிரமாவே cook ஆயிரும். இப்போ இது ஓரளவு cook ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் cook ஆகணும். பத்து நிமிஷம் cook பண்ணதுக்கு அப்புறமா சிம்ல வச்சு ரெண்டு நிமிஷம் போல cook பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு சிம்ல வச்சு cook பண்ணிக்கலாம். இப்ப சிம்ல வச்சு ஒரு மூணு நிமிஷம் போல cook பண்ணிருக்கேன். குழம்பு நல்லா cook ஆயிருச்சு. ஆயில் ஃபுல்லா செப்பரேட்டா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்தோம்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. எப்பவுமே காய்கறிகள் வச்சு ஒரே மாதிரி புளிக்குழம்பு பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த புளிக்குழம்பை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியான recipe யும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.